ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி இருபத்தி ஆறாவது நாளுக்கான ஜிஎஸ் கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து நமக்கு அந்த ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா, ஏதாவது வந்து ஒரு டிலே இருந்தது அல்லது ஏதாவது அப்டேட் பண்ணோம் அப்படின்ட்டுனா, கொஸ்டினில் ஏதாவது சேஞ்சஸ் அப்டேட் பண்ணோன்னா நம்ம Telegram Channel இல் தான் சொல்கிறோம். So G K Shankar learning institute அப்படின்னு நம்ம Telegram Channel இல் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டோட Telegram Channel வந்து நார்மலாக டெலிகிராமில் போயிட்டு தேடினாலே கிடைக்கும். இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் இருக்கும், தேடி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஒரு கேள்வி வந்து படிக்கும்போது அது சார்ந்து நிறைய துணை கேள்விகள் படிப்போம். ஸோ அந்த துணை கேள்விகள் ரிலேட்டடாக ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம நிறைய வந்து கமெண்ட் பண்ண சொல்லி அசைன்மெண்ட்டாக கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீடியோஸில் வந்து நிறைய வந்து நம்ம வந்து அதை வந்து அதை சொல்லி கொடுத்து ஒரு மாதிரி லெக்சராக வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அது மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் நிறைய டைம் எடுத்ததுனால தான் குறுக்க வந்து அதை ஸ்டாப் பண்ண வேண்டியதாக இருந்தது. பட் அது வந்து அந்த ப்ரொசீஜர் டெய்லி நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை பாதிக்கும் போது சரி ஓகே நம்ம அந்த துணை கேள்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான். ஆனால் கூட வந்து அது வந்து வேலையை பாதிக்கும் போது அது சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி இது இருக்கிறதுனால குறைந்தபட்சம் கேள்வி பதில் அது வந்து தினம் ரிலீஸ் ஆகிடணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து அந்த துணை கேள்விகளை எக்ஸ்பிளைன் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அதை வந்து ஃபர்தராக நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சராகவே வந்து டைரெக்டாக போஸ்ட் பண்ணுறோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கேள்வி படிக்கிறீங்கன்னா அந்த கேள்வியோடு நிறுத்தாமல் அது சார்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ துணை கேள்விகள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் வந்து எக்ஸாமில் போய் அது சார்ந்த விஷயத்த ரொம்ப மெமரியாக டக்குன்னு அடிக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய துணை கேள்விகள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மளோட சைட்லேருந்து நம்ம தினம் அந்த முப்பது கேள்வியை வந்து குறைவில்லாமல் வந்து தினம் அந்த வேலையை முடிச்சிடலாம். பட் துணை கேள்விகள் நிறைய படிக்கணும். அது படித்தாதான் வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஒரு படி ப்ராப்பராக படிக்கிற மாதிரியான ஒரு ப்ரொசீஜருக்குள்ளே வரும். சரி, ஓகே டன். ஸோ முதல் கேள்விக்குள்ளே போகலாம். விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு எதிராக உள்ளது என்று குறிப்பிட்டவர் யார்? பாஸ் பண்ணி ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை வந்து ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் டைரெக்டாக ஆன்சருக்கு போயிடுறேன். விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு எதிராக உள்ளது என்று குறிப்பிட்டவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். வெங்கட செல்லையா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? வெங்கட செல்லையா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தில். சர்க்காரியா குழு மொத்தம் எத்தனை பரிந்துரைகளை வழங்கியது? சர்க்காரியா குழு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வழங்கியது. நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வீடியோலேயே இந்த day twenty three twenty four இதுலேயே வந்து இந்த மத்திய மாநில குழு ரிலேட்டடாக நிறைய படிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ராஜமன்னார் கமிட்டி அப்படின்னு ஒன்று படித்தோம். அதுபோல் வந்து சர்க்காரியா குழு, புஞ்சி குழு இதெல்லாம் படித்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா இந்த சர்க்காரியா குழுவோட ஆண்டு, ராஜமன்னார் கமிட்டி, புஞ்சி குழுவோட ஆண்டு இது எல்லாத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தட்சிண பிரதேசம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? தட்சிண பிரதேசம் அதாவது என்னன்னா பர்டிகுலராக வந்து நம்ம வந்து அந்த தனி மாநில கோரிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தென்னகத்தில் உள்ள மாநிலங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தட்சிண பிரதேசமாக அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவை சொல்லியிருப்பாங்க. அதற்கு பேர் தான் தட்சிண பிரதேசம். அந்த கருத்தை சொன்னவர் வந்து யாரு அப்படின்ட்டுனா திரு ராஜாஜி அவர்கள். அதுபோல் நேஷன் என்பது எந்த மொழி சொல்? பொதுவாக இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்டால் ரெண்டு மூன்று மொழிகளுக்குள்ளே தான் நமக்கு பிரச்சனை இருக்கும். அதில் கண்டிப்பாக வந்து லத்தீனா கிரேக்க மொழியா அப்படிங்கிறதுல நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் அதை எப்போதுமே வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். படிக்கும் போதே அந்த வார்த்தையை சேர்த்து பிளெண்ட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ எடுத்துக்காட்டால் நேஷன் என்பது எந்த மொழி சொல் அப்படின்னா அதற்கு பதில் வந்து லத்தீன். இப்போ படிக்கும் போதே லத்தீன் நேஷன் அந்த மாதிரி வந்து படிச்சிடணும். அது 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 மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நே இந்த நேஷன் என்பது ஒரு லத்தீன் மொழி சொல். அடுத்தது காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்ட நாள். ஸோ இப்போ இந்தியா இந்தியாவோட மேற்பகுதியில் பர்டிகுலராக காஷ்மீரில் பாகிஸ்தான் வந்து எங்கூட சேர்ந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க விடுதலை வாங்கினப்போ. இந்தியா வந்து எங்கூட சேர்ந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நான் தனியாக இருக்கேன்னு ஒரு கோரிக்கை இருக்குது, மக்களோட எண்ணம்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து அரசன் ஒரு அவரோட எண்ணம்னு ஒன்று இருக்குது. இதுக்கெல்லாம் நடுவில் எப்படி இந்த பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிற கதையை நிறைய படிக்கணும். அதில் இப்போ நம்ம கேட்குறது என்ன, அங்கே இருந்த ராஜா திரு மகாராஜா ஹரிசிங் அவர்கள் வந்து இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். ஏன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாருன்னா, ஏன்னா அந்த இடத்துல வந்து சில இராணுவ நடவடிக்கைகள், அதாவது ஒரு தீவிரவாத நடவடிக்கைகள் மாதிரி நடைபெற ஆரம்பிச்சிடும். அப்போ அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்தியா முன் வரும். அப்போ அந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செஞ்சுப்பாங்க. பாகிஸ்தான் வந்து அந்த மாதிரியான தீவிரவாத நடவடிக்கைகள் இன்வால்வ் ஆகிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக ஜம்மு காஷ்மீருக்கு இந்தியா என்ட்ராகும். ஸோ அப்போ தான் அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம். அது எப்போ பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டுனா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம விடுதலை வாங்கிடுறோம். அதன் பிறகு தான் அந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது, கவனிச்சிங்கன்னா தெரியும். சரி, ஓகே. அதுபோல் மகாராஜா அதிராஜா மகாராஜா அரிராஜா அதிராஜா அதிராஜா என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யார்? அதாவது இதோட கரெக்டான இது நம்ம ஊரில் எப்படி பேசுகிறோம், மகாராஜாதிராஜா அப்படின்னு இது பண்ணுவோம். அதே தான் மகாராஜா அதிராஜா அப்படின்னு வந்து பிரித்து கொடுக்குறாங்க புத்தகத்தில். ராஜாதி ராஜா, மற்றவங்க எல்லாம் மகாராஜான்னு சு சூட்டிக்கிறாங்க, இவர் மட்டும் மகாராஜாதி ராஜா அப்படின்னு பெயர் சூட்டிக்கிறாரு. ஸோ அவர் யார் அப்படின்றனா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர், இவரோட ஆண்டு என்ன, எப்போலேருந்து எப்போக்குள்ள இவர் வந்து ஆட்சி செய்தார், அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இவ்வளோ தத்துவ இளவரசர் என்று அழைக்கப்பட்ட முகலாய இளவரசர் யார்? இப்போ இங்கே முகலாயர்னு சொல்லிட்டோம். இப்போ முகலாயர்களுக்குள்ளே யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு ஆன்சரை யோசிச்சு வச்சுக்கோங்க, இந்த ஆன்சராக இருக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது என்ன ஆன்சருங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஆன்சர் வந்து தாரா சுகோ. இது கேள்விப்படாத பேராக கூட இருக்கலாம். அப்போ யாரோட மகன் அல்லது இவர் யார் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி பர்டிகுலராக யாரோட மகன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தாரா சுகோ யாரின் மகன் அப்படின்னு. ஏன்னா இங்கே முகலாய இளவரசர்னு சொல்லிட்டோம். அப்போ பாபரில் தான் ஆரம்பிக்குது. இப்போ பாபரில் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி நடக்கும்போது அது பிற்கால முகலாயர்கள்லாம் வந்து முகலாய வம்சம் டோட்டலாக வந்து முடிவுறுது. ஸோ அப்போ இதுக்குள்ளே யாரோட மகனாக அவர் வராரு, அந்த முதல்ல இருக்கக்கூடிய முகலாயர்கள்லேயே யாரோட மகனாக இவர் வராரு அல்லது என்ன நடக்குது, அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்த கேள்வி, கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம். கிருஷ்ணதேவரா கிருஷ்ணதேவராயர் வந்து எந்த வம்சம், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக நம்ம வந்து படிப்போம் விஜயநகர அண்ட் பாமினி கிங்டம் அப்படின்னு படிப்போம். விஜயநகர அரச இதில் வராரு. ஸோ அதில் சில வம்சங்கள் பேர்லாம் படிப்போம். அதில் இவர் எந்த வம்சம், எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டுக்குள்ளே ஆட்சி செய்கிறாரு, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே வந்து அவரோட ஆட்சி காலம் காலம் தான் கேட்குறோம் இல்லையா? காலம் நம்ம இங்கே கொடுத்துட்டோம், ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. அப்போ வம்சம் மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இது ரெண்டு தான் மேஜர். இதை விட்டு அவரோட புத்தகம், அவர் அவையில் எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க, என்ன அந்த மாதிரியான சில பேசிக்ஸு. ஸோ இது இதுதான் கேள்வி. வளைச்சு வளைச்சு இதே தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த முக்கியமான ஒரு நாலஞ்சு பாயிண்ட் அதை நல்லா திரும்ப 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 படித்து வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக அந்த ஜிஎஸ் ஏரியா எல்லாத்தையும் படிச்சிடலாம். வெனிஸ் நகர பயணி மார்க்கோ போலோ காயல்பட்டினம் வருகை தந்த ஆண்டு யாவை? வெனிஸ்ன்னு சொல்லிட்டோம். அப்போ வெனிஸ் வரக்கூடிய நபரோட பேர் என்ன? Marco Polo. வருகை தந்த ஆண்டு தான் கேட்டிருக்கோம். அப்போ எந்த அரசரோட அவைக்கு வராரு, அந்த டைம்ல இருந்த அரசர் யாரு, அதை வந்து நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பதில் பார்த்துடலாம். பதில் என்னது அப்படின்ட்டுனா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. யாரோட அவைக்கு வராரு? பாண்டியனா, சேரனா, சோழனா, பல்லவர்களா? பர்டிகுலராக ஒரு அரசனோட பேர் இருக்கா? அப்போ மார்க்கோ போலோ வருகை தந்தது எந்த அரசவைக்கு? இதுதான் கேள்வி. அதுபோல் உட்ஸ் கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட Magna Carta of English education in India அப்படின்னு படிப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆங்கில முறைக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது இந்த உட்ஸ் டிஸ்பேச் தான். ஆண்டு தான் கேட்டிருக்கோம். ஸோ ஆண்டு டைரெக்டாக நம்ம பார்த்துடலாம், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. அதுபோல் டான்ஃபி நெட், இதுலேருந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கன்னியாகுமரியில் ஒரு குறிப்பிட்ட வில்லேஜுக்கு நம்ம வந்து இன்டர்நெட் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருந்தோம். அந்த கிராமத்தோட பேர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. இந்த இந்த ஆண்டுலேயே இருந்த அந்த கொஸ்டின் பேப்பரில் ஒரு கேள்வி இருந்தது. அது இந்த திட்டத்தில் முதன் முதல்ல ஏற்படுத்தப்பட்ட அந்த ஊர் தான் அது. ஸோ அப்போ அந்த டான்ஃபி நெட் அப்படிங்கிற அந்த அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு, இதற்கான பதில் வந்து என்ன அப்படின்ட்டுனா இரண்டாயிரத்தி பதினெட்டு. கிராமங்களில் நல்ல ஒரு ஒரு வலுவான ஒரு வலுவான இந்த சென்ஸ் ஒன் ஜிபிபிஎஸ் அந்த மாதிரியான ஒரு ஒரு உயர்தர இன்டர்நெட் வசதியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தோட நோக்கம். நிறுவப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. அதுபோல் அடுத்து தகவல் தொழில்நுட்பம் டிஜிட்டல் ஊடக அறம்சார் கொள்கை ஒழுங்குமுறை விதிகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ அப்போ ஒழுங்குமுறை விதிகள் தகவல் தொழில்நுட்பத்தில் பர்டிகுலராக டிஜிட்டல் ஊடக அறம் சார்ந்து. இப்போ இன்னைக்கு வந்து டிவி சேனலில் ஒரு தலைவரை பற்றி அவ்வளோ சீக்கிரத்தில் தவறாக பேசிட முடியாது. ஒரு வேறொரு நாட்டின் தலைவரை பற்றியோ, நம்ம நாட்டில் உள்ள அமைச்சர்கள் தலைவர்கள் பற்றியோ, ஒரு மாநிலத்தின் முதல்வர் அல்லது ஒரு மாநிலத்தின் அமைச்சர்கள் பற்றியோ ச எடுத்த எடுப்பில் தவறாக பேசிட முடியாது. ஏன்னா டிவி சேனலுக்கு வந்து சென்சார் இருக்குது. ஆனால் இந்த யூடியூப்லேயோ அல்லது வேறு ஏதாவது நம்ம பார்க்கக்கூடிய சமூக வலைதளங்கள்லையோ சுலபமாக அந்த மாதிரி பேசிட முடியுது.
அதை தாண்டி ஒரு தவறான கருத்தை கூட பரப்பிட முடியுது. யாரோ ஒரு ஒரு முக்கியமான செலிபிரிட்டி இறந்துட்டாருனோ, உயிர் வாழ்றாருனோ, ஹாஸ்பிட்டல் போயிட்டாருனோ, எப்படிப்பட்ட தகவலை வேணாலும் நம்ம வந்து பரப்பிட முடியுது. ஸோ இந்த இடத்துல ஒரு சென்சார் இல்லை, அந்த லேக் ஆஃப் சென்சார் இருக்குது. பட் அது ஒரு விதத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்டாகவும் இருக்குது. எந்த ஒரு ஃபில்டரும் இல்லாமல் உண்மை தகவலை கொண்டு போய் சேர்க்க முடியுது. பட் நிறைய விதத்தில் தவறான செய்திகளையோ மரியாதை இல்லாத ஒரு தகவலையோ கொண்டு போய் சேர்த்தக்கூடிய விஷயமாவும் இருக்குது. ஸோ இது மாதிரியான விஷயத்தை பற்றி ஒரு அறம் சார்ந்த கொள்கைகள் ஒன்று வந்து வெளியிடப்படுது. அதுதான் வந்து நம்ம இங்கே எந்த ஆண்டுன்னு பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரி, ஓகே. நான் அடுத்து தேசிய சுகாதார கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு படிப்போம். எந்த ஆண்டு அப்படின்ட்டுனா இரண்டாயிரத்தி பதினேழு. பல்பரிமாண வறுமை குறியீடு. இது ஏன் பல்பரிமாணம் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னு படிக்கிறோம்னா, இப்போ ஒருத்தனுக்கு வந்து வறுமை வருது அப்படின்ட்டுனா நம்ம நேரடியாக என்ன போகலாம், வேலைக்கு போகல அதனால வந்து வறுமை அப்படின்னு வந்து வேணா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை வருது, என்னது ஏன் வேலைக்கு போகல அப்படின்ட்டுனா, ஏன்னா வேலைக்கு போகிறதுக்கான திறன் இல்லாமல் இருக்கலாம், போதுமான பள்ளிக்கூடம் அல்லது கல்வி அது மாதிரி ஏதாவது ஒரு கல்லூரி அது போல் படிக்காமல் இருந்திருக்கலாம். அந்த திறன் ஏன் இல்லை அப்படின்ட்டுனா, ஏன் பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிக்கோ போகலைன்னா அவனுக்கு முன்னாடி தலைமுறை மீண்டும் மேபி அவனோட தாய் தந்தையோ அல்லது அவன் வளர்ந்து வந்த சூழலோ வறுமையில் இருந்திருக்கலாம், அல்லது போதுமான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். நம்ம சொல்லலாம், இப்போ இன்னைக்கு பிரக்னா வந்து உலக செஸ் சாம்பியன் ஆயிட்டா கூட அவர் வந்து ஏதாவது ஒரு மலை மேலே ஒரு ட்ரைபில் பழங்குடியினரில் வந்து பிறந்திருந்தார் அப்படின்னா அந்த செஸ்ஸை சொல்லி தரத்துக்கான ஒரு ஆசிரியரே அவர் மீட் பண்ணியிருக்க மாட்டார். அப்போ அவர் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்திருந்தாலும் அவருக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு ஏற்படாமல் போயிருந்தால் தன்னோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு மேடையே இல்லாமல் போயிருக்கும். அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் வேலை கிடைக்காம போய் அதனால வறுமையில் இருக்கானா, இல்லை வேற ஏதாவது காரணத்தினால வறுமையில் இருக்கானா, அங்கே வந்து போதிய தொழிற்சாலைகள் இல்லை, அது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால வறுமையில் இருக்காங்களா அப்படின்னு நிறைய காரணத்தை நம்ம வந்து கணக்கிட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வெறுமனே வறுமை அப்படின்னு இது பண்ணாமல் மல்டி டைமென்ஷனல் அப்படின்னு பேர் வைக்கிறோம். பல்பரிமாண வறுமை குறியீடு, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு பேர் வச்சு அதை வந்து அளந்து சொல்கிறோம் என்னன்ட்டு. ஸோ அப்போ என்னென்ன காரணிகள்லாம் எடுத்துக்கிறோம், எதையெல்லாம் கன்சிடர் பண்ணுறோம், எதையெல்லாம் வச்சு வறுமையில் இருக்கானா இல்லையா அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாத்தையும் படிக்கணும். நிறைய இருக்குது மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸில் படிக்கிறதுக்கு. சரி, இப்போதைக்கு இந்த பல்பரிமாண வறுமை வறுமை குறியீட்டுக்கான பதில் போயிடலாம். கொண்டுள்ள மாவட்டம் தரநிலையில் இந்த வறுமை குறியீட்டில் சிறப்பான தரநிலையை கொண்டுள்ள மாவட்டம் வந்து காஞ்சிபுரம். உலக பட்டினி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை என்ன? உலக பட்டினி குறியீட்டில் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் இந்தியா நூற்றி அஞ்சாவது நாடு. பட்டினி அப்படின்ட்டுனா மிக கொடுமையான நோய். நீங்கள் வந்து இருக்கிற மரணத்திலேயே மிகவும் கொடுமையான மரணம் வந்து பட்டினி கிடந்து சாகிறது தான். ஏன்னா மெல்ல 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 உடல் உருகி அப்படியே எலும்பு மேலே தோல் போத்துன மாதிரி வந்து தான் மரணம் வரும். அந்த அளவுக்கு மிக கொடுமையாக இருக்கும். அதுலேயும் குழந்தைகள் பட்டினி கிடக்கிறது இன்னும் கொடுமையானது. ஏன்னா குழந்தைக்கு உணவை கொடுக்க வேண்டியது ஒன்று அவங்களோட பெற்றோர், இல்லைன்னா வந்து அரசு, கவர்மெண்ட். எந்த நாட்டில் பிறக்கிறாங்களோ அந்த நாடு, அந்த சமூகம், அந்த சொசைட்டி அவனுக்கு வந்து உணவு கொடுத்துருக்கணும். ஒரு இளமையிலையோ முதுமையிலையோ பசியோடு இருந்தால் கூட அது வந்து வேறு சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் குழந்தை பட்டினி கிடப்பது வந்து அது ஒன்று பெற்றோரோ அல்லது அரசோ கொடுத்துருக்க வேண்டிய கடமை இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்குறது தான் உலக பட்டினி குறியீடு. இப்போதைக்கு ரேங்க் தரநிலை என்ன? நூற்றி அஞ்சு, நூற்றி அறுபத்தேழு நாடுகளில். அடுத்தது, பிரதிநிதித்துவம் இல்லை என்றால் வரிகள் இல்லை என்று கூறிய நீதி கட்சி தலைவர் யார்? ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்ட்டுனா டாக்டர் சி நடேசன் அவர்கள். அதுபோல் கிஷான் கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்டது. கிஷான் விவசாயி ஞாபகத்தில் வச்சுக்கணும் இல்லையா? விவசாய கடன், விவசாயிகளுக்கான கடன் மத்திய அரசு தொடங்குறாங்க. அந்த ஒன்றிய அரசின் திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கப்படுது. சம்பால் மற்றும் சாமர்த்திய ஆகியவை எந்த திட்டத்தின் துணை திட்டங்கள்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. மிஷன் சக்தி திட்டம். இந்த மிஷன் சக்தி திட்டம் வந்து போன முறை மெயின்ஸில் வந்து கேள்வியாக கேட்டிருந்தாங்க, மிஷன் சக்தின்னு சொல்லிட்டு. இதற்கு ரெண்டு இருக்குது, பெண்கள் சார்ந்த திட்டம்னு ஒன்று இருக்குது, அது இல்லாமல் ஆற்றல் பற்றி பேசக்கூடிய கான்செப்ட் ஒன்று இருக்குது. படித்து வச்சுக்கோங்க. சம்பால் சாமர்த்திய ஆகிய திட்டம் எதன் துணை திட்டம்னா மிஷன் சக்தி. மிஷன் சக்தியை கூகுள் பண்ணிட்டு எந்த ஆண்டுன்னு சொல்லி அதை வந்து கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னங்கிறத மேலும் கூட படித்து வச்சுக்கோங்க. பெரியார் சமத்துவபுரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், அண்டர்லைன் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அரசாணை தொண்ணூற்றி ஏழில். அதாவது ஒரு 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 தமிழ்நாடு அரசு பரீட்சை எழுதுறீங்கன்னா தமிழ்நாட்டில் சில ப்ராமினன்ட் ஃபிகர்னு சொல்லி முக்கியமான நபர்கள் அவங்க சார்ந்த டேட்டாலாம் படிச்சு வைப்போம், கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த லிஸ்ட்டில் பெரியார்லாம் இருக்கிறதுனால எல்லா பரீட்சையிலும் எப்படியாவது ஒரு கேள்வி அவர் சார்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா பாயிண்ட்டையும் நல்லா தரவை படித்து வச்சுக்கோங்க. பாரதியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பாரதியார் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மனித உடலின் சராசரி வெப்பநிலை இன்னைக்கு இப்போ வந்து கோடை காலம் இல்லை, பர்டிகுலராக இப்போ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கும், கோடை காலமாக இருக்குது. அதனால மனித உடலின் சராசரி வெப்பநிலையோட அளவுகள் எல்லாம் தாண்டி தான் போயிட்டு இருக்கு. சரி, அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபேரன்ஹீட் செல்சியஸ் ரெண்டுலையுமே படிக்கணும். நம்ம இங்கே பதில் வந்து டிகிரி ஃபேரன்ஹீட்டில் வந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலுலேருந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு வரைக்கும் போகலான்னு சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணணும்? செல்சியஸ் அளவில் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேரன்ஹீட் அளவில் நம்ம சொல்லிட்டோம். சரி, இதே போல் அடுத்து கொக்கோ இலைகளிலிருந்து கொக்கைன் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தை பிரித்தெடுத்தவர் யார்? அவர்தான் பிரித்தெடுத்து உலகிற்கு மிகப்பெரிய நன்மை செய்திருக்காரு, ஆல்பர்ட் நீமனின். இந்த போதைப் பொருள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இதனால் ஏற்படக்கூடிய சீரழிவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பட் இதை முத முதல்ல கண்டுபிடிக்கிறவர் யார்? கொக்கோ இலைகளிலிருந்து கொக்கைன் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தை பிரித்தெடுத்தவர் யார் அப்படின்ட்டுனா ஆல்பர்ட் நீமானின். அதுக்கு அடுத்ததுல பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனானா என்னன்னே தெரியாது நமக்கு இல்லையா? இதுல தமிழே இருக்காத மாதிரி இருக்கும். தமிழாக்கம் பண்ணும்போதும் புத்தகத்துலையும் சரி கொஸ்டின் பேப்பர்லையும் சரி இதே மாதிரி தமிழாக்கம் பண்ணி வச்சுறாங்க, கிருஷி சிஞ்சாயி அந்த மாதிரிலாம். இப்போ இது இந்தி மொழியா சமஸ்கிருதமா அது நமக்கு தெரிய போறது இல்லை. ஆனாலும் இதற்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கும்போது இது என்னன்னே படிக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்போ குறைந்தபட்சம் இதுக்கான வார்த்தையெல்லாம் என்ன அப்படிங்கிறத படிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திட்டத்தை பற்றியாவது தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட்டை அது அசைன்மெண்ட்டாக எடு கமெண்ட் பண்ணுங்கள். தேடி பிடிச்சி கிருஷினா என்ன, சிஞ்சாயினா என்ன, இந்த திட்டம் எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத தேடி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தரம் தேடி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறக்கவே மாட்டீங்க. பட் இது ஒரு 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 மாதிரி படித்து வச்சுக்கிட்டா பரீட்சைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். தேர்வு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது படித்து வச்சுக்கிறது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அடுத்தது சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் யாவை? இது மேப் வச்சு மேப்பில் பார்த்தா புரிஞ்சிக்கலாம்.
சரி, இப்போதைக்கு இதற்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து கொடுத்துடலாம். இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்ட்டுனா ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். அப்போ எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ராஜஸ்தான் இங்கே, மத்திய பிரதேசம் இங்கே. ஸோ இந்த ஜோனில் தான் இருக்குது. அடுத்து பீரா என்ற இடப்பெயர்வு வேளாண்மை முறை கடைபிடிக்கப்படும் மாநிலம். பீரா என்ற இடப்பெயர்வு வேளாண்மை கடைபிடிக்கும் மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். ஒரு இடத்துல வேளாண்மை அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து காடுகளை வந்து அழிக்கிறோம். நீங்கள் நம்ம பார்த்துருப்போம், விவசாயம் பண்ணாமல் ஒரு நிலத்தை வந்து போட்டு வச்சுருந்தா காடு மாதிரி கிடக்குது அப்படின்னு வந்து நம்ம ஊரில் பேசி பார்த்துருப்பீங்க. அப்படின்னா என்னன்னா, மனிதனின் குறுக்கீடு இல்லாமல் தானாக வர வளரக்கூடிய மரம் செடி கொடி எல்லாம் வந்து காடு அப்படின்னு பேர். இந்த மரம் செடி கொடிகளோட விதைகள் எல்லாம் பறவைகளால் பரப்பப்பட்டு, பறவைகளோட எச்சத்தால் அதோட மிச்சத்தால் வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு சேர்க்கப்பட்டு தானாக வளர்ந்து மழையால் வந்து நீர் கொடுக்கப்பட்டு அப்படியே வளர்ந்து நிற்கக்கூடிய காடுகள். இதை அழிச்சா தான் விவசாயம் பண்ண முடியும். இந்த மரத்தை பூரா வெட்டி சுத்தம் பண்ணி மண்ணை உழவு பண்ணாதான் விவசாயம். அப்போது காடுகள் அழிப்பு தான் விவசாயம், வேளாண்மையே காடுகள் அழிப்பு தான். பட் பழங்குடியினர் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுனா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல விவசாயம் பண்ணிட்டு அங்கிருந்து கடந்து போய் மலையோட இன்னொரு பகுதியில் விவசாயம் பண்ணி, அங்கிருந்து கடந்து போய் மலையோட இன்னொரு பகுதியில் விவசாயம் பண்ணுறது. இப்படி வரும்போது மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கு வரும்போது இங்கே மறுபடியும் காடுகள் எல்லாம் வளர்ந்துருக்கும். அப்போ காட்டையும் அழிக்காம விவசாயமும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறை மாதிரி கடைபிடிக்கிறாங்க. இதுக்கு பிறகு தான் இடப்பெயர்வு வேளாண்மை. இதில் பீரா அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சரி, அடுத்தது கலெக்டர் ஆஷ் கொலையில் நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது? எத்தனை ஆண்டுகள்? ஏழு ஆண்டுகள். எந்த ஆண்டு நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். எந்த ஆண்டு கலெக்டர் ஆஷ் வந்து படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதையும் தேடி படிச்சு பாருங்க. காரணம் படிச்சு பாருங்க, கண்டிப்பாக படிச்சு பாருங்க. மேபி நிறைய வித்தியாசமான காரணங்கள் நீங்கள் வந்து படிக்கலாம், அதனால கண்டிப்பாக படிச்சு பாருங்க. அதுக்கடுத்து கர்நாடகத்தில் நந்திமலை ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? கர்நாடகத்தில் நந்திமலை ஆசிரிய ஆசிரமத்தை நிறுவியவர் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். அடுத்து புரோ இந்திய என்ற pro India okay okay pro India என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார் அப்படின்னா அது வந்து டாக்டர் செண்பகராமன், செண்பகராமன் பிள்ளை இல்லையா? இவர் தான் வந்து சுபாஷ் சந்திர போஸ்க்கு வந்து நம்ம வந்து ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற அந்த மிக ஃபேமஸான ஒரு முழக்கம் ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அது அது வந்து அவருக்கே சொன்னதாக சொல்லுவாங்க. சுபாஷ் சந்திர போஸே இவர்கிட்ட இருந்தால் வாங்கிட்டதா சொல்லுவாங்க. அதனால இவர் பேரே ஜெய்ஹிந்த் செண்பகராமன். எம்டன் அப்படின்னு ஒரு கப்பல் கேள்விப்பட்டிருப்போம். திடீர்னு தண்ணிக்குள்ளேருந்து மேலே வரும், வந்து குண்டு போட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே போயிடும். இன்றைக்கி கூட நீருக்குள்ளேருந்து ஒரு பெரிய கப்பல் மேலே வந்துட்டு திரும்ப நீருக்குள்ளேயே போனால் நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எந்த அளவு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்திருக்கும். அப்போ எம்டன் கப்பலில் இவர் வந்து பயணித்து வந்து சென்னை மேலே குண்டு போட்டதாக சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு என்ன பிரிட்டிஷை எதிர்த்து போர் புரியறதுனால சென்னை மேலே குண்டு போட்டிருப்பார். அந்த அளவுக்கு வந்து இருந்திருக்கும். ஹிட்லரோட ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பார். அது மாதிரிலாம் நிறைய போகும். வித்தியாசமான ஒரு ஒரு ஸ்டோரியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பேர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன். ட்ரை பண்ணி பாருங்க, முழுசாக படிச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற கவுஹாத்தி காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? இது ஏன் இந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, ஏன்னா தலைவர் வந்து எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள். கவுஹாத்தியில் நடக்குது சொல்லிட்டோம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. என்ன மாநாடு? காங்கிரஸ் மாநாட்டின் காங்கிரஸ் மாநாடு. தலைவர் யார் அப்படின்ட்டுனா திரு எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள். கவுஹாத்தி எந்த மாநிலம் அப்படிங்கிறது வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கவுஹாத்தி எந்த மாநிலத்தில் வருது அப்படின்னு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இன்னொரு முறை நான் வந்து எல்லா கேள்விகளையும் படிச்சிடறேன், சரியாக உள்வாங்கிக்கோங்க.
Day twenty six இன்னைக்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் நம்ம வந்து படிக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து படிக்கணும். தொடர்ச்சியான உழைப்பு தான் மிக மிக கடினமானது. சரி, ஓகே. விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு எதிராக உள்ளது என்று குறிப்பிட்டவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். வெங்கட செல்லையா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரம். சர்க்காரியா குழு மொத்தம் எத்தனை பரிந்துரைகளை கொடுத்தது? இருநூத்தி நாற்பத்தி ஏழு. தட்சிண பிரதேசம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? ராஜாஜி. நேஷன் என்பது எந்த மொழி சொல்? லத்தீன். காஷ்மீர் மகாராஜா ஹரிராஜ் ஹரிசிங்குடன் அந்த ஹரிசிங் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்ட நாள் வந்து ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மகாராஜா அதிராஜா, அதாவது மகாராஜாதிராஜா என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் முதலாம் சந்திரகுப்தர். தத்துவ இளவரசர் என்று அழைக்கப்பட்ட முகலாய இளவரசர் யார்? தாரா சுகோ. யாருடைய மகன்? கமெண்ட் பண்ணுங்க, தேடி பாருங்க. கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. அவர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்? அதுபோல் தலைக்கோட்டை போர் எப்போ நடந்ததுன்னு வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். விஜயநகர பேரரசு படிக்கும் போதே தலைக்கோட்டை போர் வந்து படிச்சுக்கணும். இதுதான் வந்து விஜயநகர பேரரசோட அந்த முடிவுக்கு காரணமாக இருக்குது, அதை படிச்சிருங்க. அதுபோல் அடுத்தது வந்து வெனிஸ் நகர பயணி மார்கோபோலோவின் காயல்பட்டினம் வருகை தந்த ஆண்டுகள் யாவை? ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. அதுபோல் உட்ஸ் கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. டான்ஃபினெட் அமை அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தகவல் தொழில்நுட்பம் டிஜிட்டல் ஊடகம் சார் கொள்கை ஒழுங்குமுறை விதிகள் வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. தேசிய சுகாதார கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. பல்பரிமாண வறுமை குறியீட்டில் சிறப்பான தர நிலையை கொண்டுள்ள மாவட்டம் எது? காஞ்சிபுரம். உலக பட்டினி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை என்ன? நூற்றி அஞ்சு, நூற்றி இருபத்தி ஏழு. அதுபோல் பிரதிநிதித்துவம் இல்லை என்றால் வரிகள் இல்லை என்று கூறிய நீதி கட்சி தலைவர் யார்? Doctor C Natesan. Kisan கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சம்பால் மற்றும் சாமர்த்திய ஆகியவை எந்த திட்டத்தின் துணை திட்டங்கள் அப்படின்னா மிஷன் சக்தி திட்டம். அதுபோல் பெரியார் சமத்துவபுரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அரசாணை தொண்ணூற்றி ஏழு. பாரதியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மனித உடலின் சராசரி வெப்பநிலை என்ன? தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை. செல்சியஸில் என்னவா இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் கொக்கோ இலைகளிலிருந்து கொக்கைன் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தை பிரித்தெடுத்தவர் யார்? ஆல்பர்ட் நீமானின். அதுபோல் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுபோல் அடுத்து சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம் பயனடையும் மாநிலங்கள் எவை? ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். பீரா என்ற இடப்பெயர்வு வேளாண்மை முறையை கடைபிடிக்கப்படும் மாநிலம் பீரா என்ற இடப்பெயர்வு வேளாண்மை கடைபிடிக்கப்படும் மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். கலெக்டர் ஆஷ் படுகொலை நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது? ஏழு ஆண்டுகள். கர்நாடகத்தில் நந்தி துர்காமலையில் ஆசிரமத்தை நிறுவியவர் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். ப்ரோ இந்தியா என்ற பத்திரிகையை நடத்தியவர் வந்து டாக்டர் செண்பகராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற கவுஹாத்தி காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸோ இன்னைக்கான முப்பது கேள்விகள் வந்து நம்ம படிச்சிட்டோம். முடிஞ்சளவு வந்து தொடர்ந்து படிச்சிடலாம். பழைய கேள்விகள் இருபத்தைந்து நாள் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம், அதை எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து படிங்க, படிப்போம், தொடர்ந்து வந்து நம்ம படிப்போம். சீக்கிரம் வந்துட்டு எல்லா டாப்பிக்கும் ஓரளவாச்சும் கவர் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டக்குன்னு ரிவைஸ் பண்ணி நல்லா வந்து எக்ஸாம் போய் எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து படிங்க. சந்திப்போம், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.